இருந்தாலும் அந்த திருநங்கைகள் குறித்த கரிசனத்தோடு ஒரு முயற்சி செய்கிறவர்கள் அவர்களை காயப்படுத்துகிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களா? ஏதோ ஒரு பதவியை எதிர்பார்த்து தான் வர்றாங்க. அதுக்கு பாலாஜியும் விதிவிலக்கு இல்லை. தலைமையில நம்மளை கூப்பிட்டு ஏதாவது கேட்டக்கூடாதே. சமீப காலமாக இவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது ராஜகுருவா வச்சுக்குவாரு, நம்ம பல்வேறு விஷயங்கள் அவருக்கு சொல்லலாம் அப்படின்னு ஐயநாதன் எதிர்பார்த்திருக்கலாம். நீங்க vijay ஆரம்பிக்கிற கட்சியில் edappadi யை முதல்வராக்குவதற்காக இவருடைய செல்வாக்கை வந்து என்னதான் அதிமுகவாக இருந்தாலும் பாமர மக்களிடம் வந்து இவ்வளவு வாக்குகள் இருப்பதற்கு அடிப்படை காரணமே அந்த சின்னம் தான். முக்கிய பதவியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா தவெகவில் சேர்ந்தது, தவெகவில் சேர்ந்த பிறகு திருமாவளவனை பார்த்தது, இது எல்லாமே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி வெர்சஸ் vijay. Vijay வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருடலாக தான் இருக்காரு.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளரும் விமர்சகருமான பிஸ்மி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொலிட்டிக்கல் வந்தோம் அப்படின்னா தாடி பாலாஜி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. பச்சை குத்துனாங்க, ஆனால் பதவி கொடுக்கல, அதை வந்து அவர் மீமா தன்னுடைய ஸ்டேட்டஸ்லாம் வச்சு ஷேர் பண்ணாருன்னு. ஆனால் அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அதுக்காகலாம் ஷேர் பண்ணல, எதேச்சியா யாரோ அனுப்புனாங்க, நான் சும்மா ஷேர் பண்ணிட்டேன், எனக்கு எப்போ என்ன கொடுக்கணுன்றது vijayக்கு தெரியும், சீக்கிரமா கூப்பிடுவாருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறத பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, அதுதான் என்னன்னா இப்போ அவர் போட்ட அந்த ஒரு கமெண்ட் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வைரலாகி அதை வந்து நிறைய பேர் கிண்டல் அடித்து நக்கல் அடித்து வீடியோக்கள் பேட்டிகள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்போ அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டுருச்சு. ஏன்னா நீங்கள் ஏன் இப்படி ஒரு கமெண்ட் அடிச்சிங்க அப்படின்னா அங்கேருந்து கேட்டாங்கன்னா இப்போ அவர்கிட்ட பதிலே கிடையாது. ஸோ அதனால தன் தரப்பு நியாயமாக இத்தனைக்கு இந்த சம்பவங்கள்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ தான் அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு பதிலே அவர் போட்டிருக்காரு. என்னன்னா இப்போ தலைமையிலே நம்மளை கூப்பிட்டு ஏதாவது கேட்டக்கூடாதே அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு பதிலை போட்டிருக்காரு. இன்னொன்று, அரசியலுக்கு வருகிற எல்லாருமே ஏதோ ஒரு கணக்கோடு ஏதோ ஒரு பதவியை எதிர்பார்த்து தான் வர்றாங்க. அதுக்கு பாலாஜியும் விதிவிலக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது நான் வந்து பதவியை எதிர்பார்த்து வரல, என்னுடைய நண்பர் vijayயினுடைய அரசியலுக்கு துணையாக இருக்கேன், பக்கபலமாக இருக்கேன் அப்படிங்கிறது அது கேட்க நல்லா இருக்கும், புரியுதா இல்லையா? ஆனால் யதார்த்தத்தில் வந்து அது மட்டுமே காரணமாக இருக்காது இல்லையா? அதுக்கடுத்து அவரே என்ன சொல்ற, சீக்கிரமே வந்து vijayயிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரும், அந்த அழைப்புக்கு அப்புறம் நான் ரொம்ப வேகமாக ஓடுவேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அழைப்பு வரலைன்னா ஓடவே மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால அது வந்து அவருடைய தரப்பு ஒரு சமாதானமாக சமாளிபிகேஷனாக வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஆரம்பத்தில் tvkவோட ஆதரவாளராக காமிச்சிக்கிட்டாரு. இப்போ ரீசெண்டாக வந்து அதை பற்றி நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறாரு. கட்சிக்குள்ளே போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற குழுலேருந்து அமைப்புலேருந்து எதுவுமே சரியில்லை, vijayயை மட்டுமே ஃபேஸாக வச்சு பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அது எந்த அளவுக்கு மற்ற வேட்பாளர்களுடைய வெற்றிக்கு உதவும்னு தெரியல அப்படின்ற மாதிரி. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஐயநாதனுக்கு ஒரு விஷயம் தெரியும், vijay ஆரம்பிக்கிற கட்சியில் வந்து vijayத்தான் வந்து முன்னிறுத்த முடியும். நீங்கள் vijay ஆரம்பிக்கிற கட்சியில் புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ அர்ஜுனாவையும் முன்னிறுத்த முடியாது. இன்னொன்று, ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அது ஒரு தனி நபருடைய புகழ் பாடுகிற துதி பாடுகிற ஒரு கட்சியாகத்தான் இருக்க முடியும். அதுக்கு தமிழக வெற்றி கழகமும் கழகமும் விதிவிலக்கு இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவர் அந்த கட்சிக்கு வந்து ஆலோசனை சொல்பவராக அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து விஜயோட வந்து அவர் சந்திப்பு நடத்தி இருக்க முடியும், அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் சமீப காலமாக இவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது இவர் பேச்சில் ஒரு ஏமாற்றமும் விரக்தியும் தெரிவதாக தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இவர் என்ன நினைச்சிருப்பார் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் ஆலோசனை சொல்வதால் vijay வந்து நம்மளை ஒரு ராஜகுருவாக வச்சுக்குவார், நம்ம பல்வேறு விஷயங்கள் அவருக்கு சொல்லலாம், நாம் நினைத்த நேரத்தில் விஜயை சந்திக்கலாம், பேசலாம் அப்படின்னு ஐயநாதன் எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் கள நிலவரம் அப்படி கிடையாது. என்ன, vijay வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், ஒரு மிகப்பெரிய நடிகர். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே நினைச்ச நேரத்தில் அவர் சந்திச்சிட முடியாது. அவரை சுற்றி இருப்பவர்களும் விஜயுமே கூட அதை விரும்ப மாட்டார். தனக்கு ஒருத்தரை சந்திக்கணும், தான் ஒருவரோட பேசணும் அப்படின்னா இவரை வர சொல்லுங்க அப்படின்னு vijay மீட் பண்ணுவார். ஆனால் ஒரு எக்ஸ் வந்து விஜயை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சா vijay உடனே அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட மாட்டார். இதுதான் உண்மை. பட் இது இவருக்கு வந்து கொஞ்சம் தாமதமாக தெரிந்து அந்த விரக்தியில வந்து இந்த மாதிரிலாம் கருத்து சொல்றாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். என்னன்னா, இப்போ ஜெயலலிதா அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கும்போது ஜெயலலிதா நினைத்தால் யாரை வேணாலும் கூப்பிட்டு வச்சு அவங்க பேசுவாங்க.
ம்.
ஆனால் யாரோ ஒரு தொண்டனோ ஒரு நிர்வாகியோ ஜெயலலிதாவை சந்திக்கணும் அப்படின்னா அவங்க நினைச்ச நேரத்தில் போய் சந்திச்சிட முடியுமா? கிட்டத்தட்ட அதே சூழல் தான் vijay கட்சியிலும் இருக்கு. இந்த யதார்த்தத்தை வந்து அவர் புரிஞ்சிக்கலை அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
அவர் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, vijay கிட்ட நான் பேசும்போது admk கூட கூட்டணி வைக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை விட்டுருங்க, அது மக்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கே சரிச்சிரும் அப்படின்றத நான் சொன்னேன். அதுக்கு அவர் ப்ராப்பரா செவி சாய்க்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி. இப்ப இருக்கிற அந்த அரசியல் நிலவரப்படி பார்த்தா admk vijay கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலது தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிஜேபியும் admk தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா admk ஆயிரத்தி எட்டு உட்கட்சி பூசல் மாதிரி போயிட்டு இருக்கு. கூட்டணி நிலவரம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதான் இப்போதைக்கு நடக்கிற அந்த விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் admk கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இருக்கு உண்டு.
என்னன்னா, இப்போ அவர் அரசியலுக்கு வரும்போது எல்லா தொகுதியிலையும் தனிச்சு நிற்போம், நான் மெஜ தனி மெஜாரிட்டியில் வருவேன் அப்படின்னு சொன்னாலும் கள நிலவரம் அப்படி கிடையாது. என்னென்னா, admk திமுக ரெண்டு கட்சிக்குமே ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது. அதை உடைச்சிட்டு இவர் வந்து ஆட்சியில் ஆட்சி கட்டில் அமர்றதுங்கிறதுக்கெல்லாம் சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொன்று, ஜான ஆரோக்கியசாமி போன்ற அனுபவசாலிகள்லாம் பக்கத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை நிச்சயமாக விஜய்க்கு சுட்டி காட்டியிருப்பாங்க.
ம்.
சார், நம்ம என்னதான் தனித்து நின்றாலும் இதுக்கு மேலே நமக்கு வராது, இத்தனை சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் விஜயினுடைய போக்கிலும் எண்ணத்திலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் edappadi முதல்வர முதல்வராக்குவதற்காக இவருடைய செல்வாக்கை வந்து விரயம் பண்ண மாட்டார்ல.
பயன்படுத்த மாட்டார். ம்.
அப்போ என்னன்னா ஒரு டீல் போடுவாங்க, நீ முதலமைச்சர் அப்படி, நீங்கள் முதலமைச்சர் அப்படின்னா எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, ஐம்பது சீட்டு கொடுங்க, அறுபது சீட்டு கொடுங்கிற மாதிரியான ஒரு பேரத்தின் அடிப்படையில் அந்த கட்சியோட கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் இப்போ ஒரு ஐயநாதன் சொல்கிற மாதிரி நீங்கள் தனித்து நில்லுங்க அப்படின்னா தனித்து நிற்கலாம். அதன் மூலமாக விஜயினுடைய அந்த தனிப்பட்ட செல்வாக்கு என்னங்கிறதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு தொகுதி கூட ஜெயிக்காமல் அல்லது vijay மட்டும் ஜெயித்து மற்றவர்கள்லாம் ஜெயிக்கலை அப்படின்னா நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் சர்வைவ் பண்ணுறது மிகப்பெரிய சிக்கலாயிடும். என்னன்னா vijay நின்னாரு, ஒரு இதில் கூட ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கலை அப்படிங்கிற அந்த விமர்சனமே அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனம் ஆயிடும். அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பாரு, ஒரு தொகுதி கூட ஜெயிக்காம அடுத்த அஞ்சு வருஷத்தை ஓட்டுறது பெஸ்ட்டா, அல்லது ஒரு துணை முதலமைச்சராகி அடுத்த அஞ்சு வருஷத்தை கடக்கிறது பெஸ்ட்டான்னு அவர் யோசிச்சிருப்பாரு. அந்த அடிப்படையில் admk கூட்டணி போகலாம் அப்படின்னு அவர் முடிவு எடுத்திருக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய அனுமானம் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா admk கூட்டணிக்குள் பாஜக வருதுன்னு வச்சுங்க, நிச்சயமாக vijay வந்து அங்கே போக மாட்டார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வேற ஒரு முடிவை எடுப்பாங்க. பட் இப்போதைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நிலையில் இதற்கெல்லாம் சாத்தியம் இருக்கு, அதை வந்து நம்ம மறுக்க முடியாது.
இப்போ பிஜேபி இங்க தமிழ்நாட்டுல தனியா வந்து நிக்க மாட்டாங்க, அவங்களால வரவும் முடியாதுன்னு தெரியும். ஏடிஎம்கே துணையோட தான் இங்க நின்று ஆகணும் அப்படின்ற கட்டாயம் அவங்களுக்கும் இருக்கு. அதுக்கான ப்ரெஷர் ஏடிஎம்கே கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, கட்சியில மூத்த உறுப்பினரான முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் ஒரு விஷயத்தை பேசிட்டாரு edappadiக்கு எதிராக வந்து, அதுவே கிட்டத்தட்ட கழகத்தையே உலுக்கிருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பிஜேபி கண்டிப்பாக ஏடிஎம்கேவை டார்கெட் பண்ணுவாங்க. ஏடிஎம்கே செவிசாய்க்காத பட்சத்தில் வேற யாரையோ வச்சாவது ஏடிஎம்கேவை எடுத்துருவாங்க, ஏடிஎம்கேவை அவங்க ஃப்ரீயாக விட மாட்டாங்க. இந்த பக்கம் vijayக்கும் நீங்கள் இந்த மாதிரி சொல்றீங்க. ஸோ ஏடிஎம்கே நீங்கள் இப்போ tvk கூட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா பிஜேபியோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஒரு செல்லா காசு, அதுதான் உண்மை. ஸோ அப்போ இந்த தேர்தலில் யார் முதுகிலாவது நம்ம சவாரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு இருக்கிற நெருக்கடி. அது வந்து பெரும்பாலும் admk தான். அதே நேரம் க ஏற்கனவே நடந்த அந்த கசப்பான சம்பவங்கள் காரணமாக edappadi வந்து இவங்களோட போகிறதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வேலுமணி, தங்கமணி போன்ற அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய சாய்ஸ் எல்லாம் பிஜேபி கூட போகிறதா தான் இருக்குது. என்னென்னா அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட லாப நோக்கத்துக்காக நம்ம பிஜேபியோட போகிறதா கரெக்ட் அப்படின்னு edappadiக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ரொம்ப காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா நீங்கள் சொல்கிற செங்கோட்டையன் போன்ற அதிருப்தி குரல்கள் ஒலிப்பது, இன்னொரு பக்கம் இந்த சின்னத்தை முடக்குவதற்கான ஒரு முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் அதிமுகவாக இருந்தாலும் பாமர மக்களிடம் ஏன்னா அந்த கட்சிக்கு வந்து இவ்வளவு வாக்குகள் இருப்பதற்கு அடிப்படை காரணமே அந்த சின்னம் தான். ஸோ அதையே இவங்க கை வச்சிருவாங்க அல்லது கை வச்சிடுவோம் அப்படின்னு ஒரு நெருக்குதல் கொடுக்கும்போது நிச்சயமாக edappadi தன்னுடைய எண்ணத்தை மாற்றி கொண்டு பாஜகவோட போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை இல்லை edappadi வந்து ஒரு பாஜகவுடைய தீவிர எதிர்ப்பாளர் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை நம்ம கொடுத்துட முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் பிஜேபியோட பயணித்தவர்கள் தான் அவங்க. அதனால தேர்தல் வரும்போது நிறைய காட்சிகள் மாறும். அப்படி மாறுகிற காட்சிகளில் ஒரு காட்சியாக பாஜக admk கூட்டணியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது vijayயினுடைய நிலைப்பாட்டில் வந்து வேறொரு மாற்றம் இருக்கும். இப்போ admk இல்லை, இப்போ திமுகவை எதிர்க்கணும், அப்போ என்ன பண்ணலாம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை தன் பக்கம் இழுத்து இன்னொரு அணியை உருவாக்கலாமா அப்படின்லாம் அவங்க யோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன இருந்தாலும் ஒரு வருடத்துக்கு மேலே டைம் இருக்கிறதுனால அதுக்கு அவகாசம் இருக்குது.
இப்போ tvk நீங்கள் சொல்கிற மாதிரி ஏடிஎம்கே கூட தான் கன்ஃபார்மாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா vijay அவர்கள் உள்ளே வந்தப்பவே திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு பேரோட தான் வந்தார். அவரே ஏடிஎம்கே கூட சேர்ந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்றாரு அப்படின்னா ஐயநாதன் சொல்ற மாதிரி அதுவே அந்த கட்சியோட இமேஜையும் அவரோட இமேஜையும் காலி பண்ணிடாதா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் கடந்த காலம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது என்ன சொன்னார்? கடவுளோடும் மக்களோடும் தான் நான் கூட்டணி, யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வந்தார். அதுக்கப்புறம் அதிமுகவோட அவர் போகலையா என்ன? அதனால் மக்களுக்கும் தெரியும் இவங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க, இப்படி சொல்லதுனால இவங்களுக்கு வந்து எந்த நன்மையும் நடக்காது, ஒரு கட்டத்தில் இந்த வழக்கமான அரசியல்வாதியாக அவங்க மாறிடுவாங்கங்கிறது மக்களுக்கும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்கள் இது குறித்து ரெண்டு நாள் பேசுவாங்க, மூணு நாள் பேசுவாங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேறொரு விஷயத்தில் அவங்களுடைய கவனம் போயிடும். அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய பலவீனமாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த மாநாட்டிலேருந்தே வந்து டிஎம்கேவை மறைமுகமாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருந்தார் இருக்கார் vijay. ஆனால் dmk சைடில் vijay பற்றி பேச்சு எடுத்தாலே கிட்டத்தட்ட மழுப்பிடுறாங்க, நழுவிடுறாங்கன்னு சொல்லலாம். துரைமுருகன்ட்ட கேட்டதுக்கு ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்ட்டாரு. உதயநிதி கேட்டதுக்கு சினிமா செய்திகளோ விளையாட்டு செய்திகளோ படிக்கிறது இல்லைன்றாரு. dmk vijay எதிர்கொள்கிற விதத்தை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னால் வந்து ஒரு சாணக்கியத்தனம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூட சொன்னேன், தமிழ்நாடு உளவுத்துறை ஒரு ரகசிய சர்வே மாதிரி ஒன்று எடுத்து வந்து stalin உக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து vijayக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவர் தேர்தலில் நின்றால் இரட்டை இலக்கத்தில் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அதுக்கு அப்புறமா தான் இவர்களுடைய போக்கிலேயே ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. உங்களுக்கு தெரியும், vijay வந்து பரந்தூர் போனார். அதை தொடர்ந்து வேங்கை வயல் போவதற்கான ஒரு திட்டத்தில் இருக்கும்போது தான் அடடா இவர் அங்கே போயிட்டா இந்த பிரச்சனை இன்னும் சிக்கலாயிட்டுன்னு டப்புன்னு ஒரு ரெண்டு பேரை கொண்டாந்து நிறுத்தி இவங்க தான் அந்த குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தையே க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா vijay வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருடலாக தான் இருக்கார். அதே நேரம் அதை வெளிப்படையாக இவங்களால வந்து அட்மிட் பண்ண முடியல. ஏன்னா நேற்று கட்சி ஆரம்பித்தவரும் நமக்கு எதிரியா அப்படி ஒரு தோற்றம் வரக்கூடாதுங்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதனால தான் விஜயெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படி ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இவங்க வந்து கடந்து போகிறாங்க. கடந்து போகலை, கடந்து போகிற மாதிரி நடிக்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் தேர்தல் நெருங்கும் போது விஜயும் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக, அதாவது திமுகவை எரிச்சல் படுத்துகிற, திமுகவை ஒரு சங்கடப்படுத்துகிற ஒரு சக்தியாக வந்து நிற்பார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க admk இல்லைன்னா விசிகாவை தான் வந்து சேர்த்துக்கிறதுக்கு பார்ப்பார் அப்படின்னு சொல்லி, அவங்களும் கிட்டத்தட்ட டிஎம்கேவுக்கு இப்போ நடுவில் ஆப்போசிட்டாக பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சமீபத்தில் வந்த ஒரு அறிக்கையில் பெரியார் அந்த வழியில் dmk கூட தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டார். கூட்டணி தான் கிட்ட கிட்டத்தட்ட அப்படின்றது உறுதி பண்ணிட்டாரு. ஏடிஎம்கேவும் அந்த பக்கம் பிஜேபி பக்கம் போயிட்டு விசிகாவும் அந்த பக்கம் டிஎம்கேவோட போயிட்டா vijay வேற வழி இல்லாமல் தனியாக நிற்பார்.
இல்லை, தனியாக நிற்பதுங்கிறது அவர் ஏற்கனவே அறிவிச்சது தான். அதனால் இவர்களெல்லாம் வரலை அப்படின்னா நிச்சயமாக அவர் தனியாக தான் நின்று ஆகணும். அதே நேரம் விசிகா விட்ட ஒரு அறிக்கையை வச்சுக்கிட்டு இவங்க வந்து காலம் முழுக்க திமுகவோட இருப்பாங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தை நாம் கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா, இப்போ விசிகா கட்சியில் முக்கிய பதவியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா தவெகவில் சேர்ந்தது, தவெகவில் சேர்ந்த பிறகு திருமாவளவனை பார்த்தது, இது எல்லாமே ஒரு நாடகம் தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு திமுகவை அச்சுறுத்த அல்லது திமுகவை மிரட்டி அதிக இடங்கள் வாங்குவதற்காக இவர்கள்லாம் போட்ட ஒரு டிராமாவாக தான் நான் பார்க்குறேன். அதனால தேர்தல் வரும்போது நிச்சயமாக விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தவெகவில் சேரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுமானம். அதனால இந்த அறிக்கையை வைத்து இப்படித்தான் இந்த அணியில இவங்க தொடர்வாங்க அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக நம்ப முடியாது.
ஸோ உதயநிதி stalin அவருடைய வளர்ச்சி திமுகவில். ஸோ அவர் வந்து நடிகராக இருந்தார், பார்த்துருப்போம். அப்புறம் வந்து இப்போ அரசியலில் சேர்ந்துட்டாரு, துணை முதலமைச்சர் வரைக்கும் ஆயிட்டாரு. வர எலெக்ஷனில் ஜெயிச்சாங்கன்னா அடுத்த எலெக்ஷன் வரத்துக்குள்ள அவர் முதலமைச்சர் ஆக்கிறதுக்குமே வாய்ப்புகள் நிறைய இருக்கு. stalin அதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் செட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உதயநிதி stalin வெர்சஸ் vijay அப்படின்றத அது வந்து நிற்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருந்துச்சுன்னா அரசியல் நிலவரம் அப்போ எப்படி இருக்கும் சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி வெர்சஸ் விஜய்னு வராது. என்ன ஏன்னா stalin வெர்சஸ் விஜய்னு தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதே நேரம் எதிர்காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி உதயநிதியை வந்து முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தும் போது அன்னைக்கு உதயநிதி வெர்சஸ் vijay அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் அப்படி உருவாகும் போது உதயநிதியை வந்து vijay வந்து ஈஸியாக வெல்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உதயநிதி vijay ஜெயிச்சிருவாருன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக அன்றைக்கு அதுதான் நடக்கும்.
ஆனா டிஎம்கேவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கூட்டம் இருக்குல்ல சார், அந்த சின்னம் உதயசூரியன் அவங்களுடைய கட்சி அடையாளம், அதை தாண்டி விஜயால உதயநிதியை தாண்டி மேல வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்து இன்றைய நிலையிலேயே விஜய்க்கு வந்து ஒரு இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் இருக்கிறதா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ நீங்கள் தேர்தல்லாம் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா இவருடைய செயல்பாடு இத்தனைக்கு இப்போ அரசியல்வாதி விஜயின் செயல்பாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஜீரோ தான்.
ம்
பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும் ரியாக்ட் பண்ணுறதுன்னு பெரும்பாலும் அவர் பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோடில் தான் இருக்கார். அப்படி இருக்கும் போதே ஒரு நடிகராக அவர் பெற்ற அந்த பெயரின் காரணமாக இவ்வளவு பெரிய மைலேஜ் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு அரசியல்வாதியாக அவர் இன்னும் தீவிரமாக இயங்கும் போது அவருடைய வாக்கு சதவீதம் இன்னும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த சீமானுடைய உளறல்கள் அதிகமாயிட்டு இருக்கு சமீப காலமாக. அப்போ இது நாள் வரை சீமானுக்கு வாக்களித்தவருடைய கூட்டமும் விஜயை நோக்கி வரும்போது நிச்சயமாக திமுகவை வெல்கிற அளவுக்கு இவருடைய வாக்கு சதவீதம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
தன்னுடைய கட்சி அணிகளை வெளியிட்டிருந்தார் vijay, பார்த்திருப்பீங்க. புதுசா சிறார்கள் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி இருந்துச்சு, அப்புறம் திருநங்கைகள் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி இருந்துச்சு. சிறார்கள் அணி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தெரியல, புதுசா இருக்கு. திருநங்கைகள் அணியில அதை ஏன் ஒன்பதாவது இடத்துல நீங்க வந்து மென்ஷன் பண்ணீங்கன்னு திருநங்கை அமைப்பினர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இரண்டையும் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அந்த சிறார் அணி அப்படிங்கிறது தான் பயங்கர காமெடி. ஏன்னா சினிமா நடிகர்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு ஒரு விமர்சனம் இருக்குது காலங்காலமாக. என்ன காரணம்னா, எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்போ போஸ்ட் கார்டு விலையை குறைப்பேன் அப்படின்னு பேசினார். போஸ்ட் கார்டு என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அஞ்சல் துறை சார்ந்த ஒரு விஷயம், அதுக்கும் மாநில அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அந்த புரிதல் கூட இல்லாமல் எம்ஜிஆர் வந்து நான் போஸ்ட் கார்டு விலையை குறைப்பேன் அப்படின்னு சொல்லி பயங்கர ட்ராலுக்கு ஆளானார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, அதிமுகவினர்லாம் கத்தி வச்சுங்க அப்படின்னு ஒருத்தரை பேசினார். என்னன்னா அவர்களுடைய தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஏன்னா ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசியதை வைத்தே நடிகர்களுக்கு அரசியல் தெரியாது அப்படிங்கிற விமர்சனம் வந்து காலங்காலமாக இருக்குது. இன்றைக்கு விஜயினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது அந்த விமர்சனம் உண்மைதானா அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த திருநங்கைகள் குறித்து அவங்களுக்காக ஒரு அணி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா எந்த கட்சியும் யோசிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, அவர்களுக்கு முக்கியத்துவமும் பிரதிநிதித்துவமும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ஆனால் அதை வந்து நீங்கள் ஒன்பதாவது இடத்துல லிஸ்ட்டு பண்ணது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. என்ன காரணம்னா திருநங்கைகள் குறித்து கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தையாக சொல்லாக அந்த எண் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வித்யா அப்படிங்கிற ஒரு திருநங்கை வந்து அது குறித்து வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது திட்டமிட்டு அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திருநங்கைகள் மீது ஒரு கரிசனத்தோடு ஒரு முயற்சி செய்கிறவர்கள் அவர்களை காயப்படுத்துகிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களா? ஸோ நிச்சயமாக அது திட்டமிட்டு நடந்ததாக இருக்கவே இருக்காது, தற்செயலாகத்தான் நடந்திருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து கண்ணில் பட்டிருக்கணுமா வேணாமா? அடடா நம்ம இப்படி ஒரு இடத்துல அது இருக்கே, இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கே, இதனால் அவங்க மனசு காயப்படுமே அப்படின்லாம் இவங்க யோசிச்சிருக்கணும். அதை வந்து அவங்க கவனிக்காமல் விட்டது வந்து மிகப்பெரிய தவறாக தான் நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
ஓகே சார், இறுதியாக இப்ப திரைத்துறையிலேருந்து பல பிரபலங்கள் வந்து விஜய்க்கு தங்களுடைய சப்போர்ட்டை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. சமுத்திரக்கனி ஒரு மேடையில பேசியிருப்பாரு, விஜய்க்கு உடனே நான் இறங்கி வந்து நிற்பேன்னு. வெற்றிமாறன் சமீபத்தி ஒரு tvk விழாவில் அந்த அணியோட மாலையெல்லாம் போட்டு கலந்துக்கிட்டாரு. திரை பிரபலங்களுமே கூட விஜயோடைய அரசியலை வரவேற்கிறாங்க, சப்போர்ட்டுக்கு தான் நிற்கிறாங்கன்னு தோணுது. இப்போ இந்த அரசியல் அந்த எலெக்ஷன் நெருங்குற இந்த டைம்ல திரை பிரபலங்கள் நிறைய பேர் நிறைய பேர் விஜய்க்கு ஆதரவாக இறங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கேள்வி எழுப்பியதால் அப்படி ஒரு பதிலை சொல்லியிருப்பாங்க. இப்போ நீ சமுத்திரக்கனிக்கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் சரி ரைட்டு, நம்ம அதாவது எதிர்கருத்து சொன்னால் vijay மனசு நோகுமே, விஜயுடைய ரசிகர்கள் தப்பாக நினைப்பாங்களே அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வெற்றிமாறன் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய ஏதோ ஒரு நண்பருக்காக அந்த இடத்துக்கு அவர் சென்று அந்த தாவேக்காவுடைய மாலை மரியாதைகளை ஏற்றுக்கொண்டிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர் வந்து ஒரு vijay அரசியலுக்கு ஆதரவாக அவருக்கு பக்கபலமாக நிற்பாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் மேலே திரையுலகை சேர்ந்தவர்களுடைய குணம் என்ன அப்படின்னா எல்லா காலத்திலும் இவர்கள் ஆளுங்கட்சியின் அடிமையாகவே இருந்து பழக்கப்பட்டவர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் ஆளுங்கட்சி சொன்னதுக்கும் ஆமாம், சொல்ல போகிறதுக்கும் ஆமாம் அப்படிங்கிறது தான் திரையுலகில் உள்ளவர்களுடைய குணம். அப்படி இருக்கும்போது திமுகவை பகைத்து கொண்டு நீங்கள் தவெக சார்பாக நான் நிற்பேன் அப்படின்னு வந்து இங்கே யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ ஆதரவு கம்மியாக தான் இருக்குன்றீங்க.
அதே நேரம் தாடி பாலாஜி போன்ற ஒரு சிலர் vijay கட்சியில் சேருகிற அளவுக்கு வந்து முன் வருவாங்க. பட் அதனால் எந்த நன்மையும் அந்த கட்சிக்கு இருக்காது.
அரசியல் குறித்து உங்களுடைய பார்வையை, கருத்துக்களை ரொம்ப அழகாக உங்களோட ஸ்டைலில் ஷேர் பண்ணிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.